வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இருபத்தி ஆறு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாவது வருஷம் சுவாமிஜியை ஆழியாரில் பார்த்தபோது எழுதிய கவிதையை சுவாமிஜிக்கிட்ட படித்து காட்டினோம். அதை கேட்டுட்டு சுவாமிஜி நல்ல தமிழ் அப்படின்னு பாராட்டினாங்க. ஸோ அதை உங்களோடு இன்று பகிர்ந்து கொள்கிறேன். வாழ்க வளமுடன். ஐயா, உன் அருட்கரங்கள் எங்கள் சிரமீது பட வேண்டும். அங்கு நாங்கள் இளைப்பாற வேண்டும். உன் அருட்சந்நிதி நாடி நாங்கள் வர வேண்டும். உன் அருள் அமுதம் வேண்டி பெற வேண்டும். எங்கள் மையம் அறக்கட்டளையாக மாற வேண்டும். மனவளக்கலையை இந்த மண்ணுக்கெல்லாம் பரப்ப வேண்டும். உன்னிடம் பெற்றது உலகுக்கு தந்திடவே, உவப்பு பெற்றிடவே, தன்னில் தானாய் நிலைக்கவே, தன் மெய்யை தான் உணரவே, தத்துவ ஆராய்ச்சி நடத்திடவே, தளர்வில்லா இன்பம் அடைந்திடவே, அமைதி எங்கள் வாழ்வில் அமைந்திடவே, அன்பும் கருணையுமாய் வாழ்ந்திடவே, சமைத்திடுவோம் சமாதான சகோதர வாழ்வு சங்கத் தலைவன் உன் அருளாலே. இங்கு யாங்கள் பெறும் மெய் விளக்கங்கள் எல்லோருக்கும் சென்று சேர வேண்டும். எங்கும் உன் கலை எல்லோரிடத்தும் ஈர்ப்பு ஆற்றலாக ஈர்க்கப்பட வேண்டும். தங்கும் அமைதி தங்கள் குடும்பங்களை தழைத்தோங்கச் செய்யும். பொங்கும் புது வெள்ளம் என பூரிக்கச் செய்யும் இந்த அருட்கலையே, மனவளக்கலையே, உனக்கு இலையே விலையே. வாழ்க வளமுடன். நன்றி.